சார், பெரும்பாலும் விவசாயிகளுக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த பப்பாளி செடியை எப்போ நடவு செய்யலாம், ஏன்னா காலை நேரம் சிறந்ததாக இருக்குமா மாலை நேரம் சிறந்ததாக இருக்குமா அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சார்.
செடி நடவு நேரம் அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதிகமாக வெயில் இருக்கும்போது நடக்கூடாது. பிற்பகல் அப்புறம் ஒரு மூணு மணி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு அப்புறம் வந்து லைட்டாக வந்து சூரியன் இறங்குற போது பிற்பகலில் நடலாம். அதே போல் மேகமூட்டமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நடும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரமாக இருக்கும்.
ஓகேங்க சார். ஆமாங்க சார்.
இல்லை இளங்காலையில் கூட நடலாம்.
ஓகேங்க சார்.
அதே போல் இந்த வெயில் டைமில் வந்து ஹெவியாக வெயில் இருக்கு இல்லைங்களா, வெப்பம் இருக்கு இல்லைங்களா, அந்த டைமில் வந்து நடவு செய்கிறது தவிர்த்தா அந்த வேரலுகள் தண்டலுகள் வந்து குறையும்.
சரிங்க சார். நட ஆமாங்க சார்.
அதே போல் செடி வந்து போக்கு போகிறது ரொம்ப ரொம்ப குறையும்.
சார்
ஸோ செடி நடவு நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது.
சார் இப்போ வந்து செடி நம்ம நடவு செஞ்சுட்டோம். இந்த நடவுக்கு அப்புறம் செடி எப்படி பராமரிக்கிறது, பராமரிக்கிறதுக்கு என்னென்ன முறையில் நம்ம கையாளணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ரொம்ப அருமையான கேள்வி. பப்பாளி செடி நடவுக்கு அப்புறம் முதல் கட்ட பராமரிப்புன்னு சொல்லலாம். அதை இதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிஷியல் ஸ்டேஜை வந்து நம்ம எல்லாருமே இது வந்து கர்நாடகா சைடில் இது மாதிரி பார்க்கலாம். தலைக்கூலம் அமைத்தல்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த செடி சுற்றி காய்ந்த இலைகளை போட்டிருப்பாங்க.
ஓகேங்க சார்.
இல்லைன்னா வைக்கோல் நெல் நெல்லுப்பில்லு இருக்கு இல்லைங்களா, நெல்லுப்பில்லு வந்து சுற்றி இதை போட்டுருவாங்க.
ஆமாங்க சார்.
அப்படி போடும்போது ஈரப்பதத்தை வந்து தாங்கி வச்சுக்கும், உடனே காஞ்சிராது.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ரெண்டாவது செடியை சுற்றி வந்து களைகள் வராமல் தடுக்கும்.
சார்
ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த களை மேலாண்மையில் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறது தான் டாக்டர் விவசாயத்தில் களைக்கொல்லி வந்து பப்பாளிக்கு பயன்படுத்தவே கூடாது. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து கூட அடிக்கடி சொல்கிறது, நம்ம ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்களா இவங்க களைக்கொல்லி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
ஓகேங்க சார்.
ஸோ களைக்கொல்லி அவாய்ட் பண்ணணும்.
ஓகேங்க சார்.
களைகளை வந்து கைவலி மூலமாக தான் பிடுங்கெடுக்கணும். அப்படி இந்த களையை கட்டுப்படுத்துறதுக்கு இனிஷியல் ஸ்டேஜாக இருக்குது.
ஓகேங்க சார்.
தலைக்கூலம் அமைக்கலாம், சுற்றி வந்து காய்ந்த இலைகளை போடலாம், வைக்கோல் பில்லை போடலாம்.
ஓகேங்க சார். வைக்கோல் பில் போடலாம்.
ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு இந்த செடி வந்து காற்றுல சம்டைம் வந்து அதிகமான காற்று இருந்துச்சுன்னா செடி கீழே விழும். அப்போ மரம் வந்து இப்படி கொஞ்சம் ரூபா ஒரு சாய்வான இதில் மரம் கூட வரும்.
ஓகேங்க சார்.
அந்த டைமில் மூங்கில் குச்சிகளோ இல்லை குச்சிகளோ தாங்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்கலாம்.
ஓகேங்க சார்.
இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு.
ஓகேங்க சார்.
அதுக்கப்புறம் நீர் பாசனம். பப்பாளிக்கு வந்து சீரான நீர் வேணும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுறக்கூடாது, தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
ஓகேங்க.
நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், மேட்டு பாத்தியில் தான் பப்பாளி வைக்கணும்.
சரிங்க சார்.
நீர் ப நீர் வந்து தேங்கி இருக்கக்கூடாது. அதே போல் நீர்ப்பாசனம் பண்ணும்போது சீரான நீர், மிதமான நீர் தான் கொடுக்கணும்.
ஓகேங்க சார்.
அப்படி கொடுத்துட்டு வரும்போது தான் இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
சரிங்க சார்.
மிதமான நீர் கொடுக்கும்போது தான் வேர் வளர்ச்சி சிறப்பாக வந்து வேரலுகள் தண்டலுகள் வராமல் செடி வந்து சிறப்பாக வளர்கிறதுக்கு வந்து துணை புரியும்.
ஓகேங்க சார்.
இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
சரிங்க.
ஆனால் இது சிறப்பாக பண்ணாங்கன்னா இந்த தலைக்கூலம் அமைக்கிறது, செடி வெயில் காற்று அதிகமாக பட்டுச்சுன்னா வந்து குச்சி நடுறது, அதே போல் நீர்ப்பாசனத்தை வந்து மிதமான நீர்ப்பாசனத்தை பயன்படுத்துறது பண்ணாங்களா சிறப்பாக செடி வளரும்.
ஓகே.